Hello friends, தமிழக அரசுலேருந்து உங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸில் தான் வந்து வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணதால நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்துலேருந்து உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்ட்டி ஒன் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ். உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோ வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேம்லேருந்து உங்களோட date of birth, address, mobile number, உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கான டீட்டெயில்ஸ், இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடு நீங்கள் இணைச்சிக்கோங்க. எக்காரணத்துக்கு கொண்டு ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கக்கூடாது. அது வந்து பாருங்கள் இந்த இடத்துல தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் இணைக்காதீங்க. நீங்கள் வந்து ஜெராக்ஸில் வந்து கீழே வந்து உங்களோட சைன் பண்ணி இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் இணைச்சி நீங்கள் வந்து நேர்லையும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா வந்து தபால் மூலமாக கூட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னா மேலேயும் வந்து பாருங்கள் இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பம் வந்து சேர வேண்டிய இடம்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. முதல் தளம் பி பிளாக், மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திருப்பத்தூர் மாவட்டம்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து தேர்ட்டி ஒன் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் இருக்காது. டேரெக்டாக உங்களுக்கு நேர்காணல் மட்டும் தான் வந்து இருக்க போகுது. மொத்தமாக வந்து மூணு விதமான கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்கு. கேஸ் ஒர்க்கர் கேட்டகரி, அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கேட்டகரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் மல்டி பர்பஸ் ஹெல்ப்பருக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா டென்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ரெண்டு வருடம் வந்து முன் அனுபவம் வந்து கேட்டிருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா உள்ளூர் விண்ணப்பதாரராக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஒரு மாவட்டம் வரையும் உங்களுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா திருப்பத்தூர் மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த உள்ளூர் விண்ணப்பதாரராக இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து செக்யூரிட்டி கேட்டகரிக்கும் நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தா எலிஜிபிள். இதுக்குமே வந்து அனுபவம் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பாருங்கள் கேஸ் ஒர்க்கர் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மாஸ்டர் டிகிரியில் வந்து பாருங்கள் சோசியல் ஒர்க்கோ இல்லைனா வந்து கவுன்சிலிங் சைக்காலஜியோ இல்லைனா வந்து பாருங்கள் டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு மூணுக்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து அனுபவம் வந்து கேட்டிருக்காங்க, முன் அனுபவம். ஸோ இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வந்து ஒரு ஒரு மாவட்டம் வரையும் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு வந்து வரும். வரும்போது உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.